ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய சிறப்பு நாளான ஒன்று பங்குனி உத்திரம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வருது. அன்னைக்கு வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக வாங்கிட்டு முருகரோட ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அது என்ன பொருளுங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய மு முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள முருகர் பற்றின தகவல்களை நீங்கள் வந்து அதிகமாக பார்த்து நம்மளோட சேனலில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பங்குனி உத்திரம் என்னைக்குன்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டே சொன்னோம், ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வருது. ஆனால் வந்து இந்த உத்திர நட்சத்திரம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதியே மத்தியானம் இரண்டு பத்துக்கே தொடங்குது. இதில் வந்து ஒரு சில பேர் வந்து பன்னிரெண்டு முப்பதுக்கே தொடங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா வந்து இது வந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நாலு பத்துக்கு வந்து முடியுது. ஸோ வந்து இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம் வந்து இந்த பங்குனி மாதமும் அந்த உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த சிறப்பான நாளை வந்து நம்ம வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாளாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான முருகப்பெருமானோட பெற்றோர்களால் பார்க்கப்பட்ட பெண்ணை திருமணம் செய்த நாள் தான் பங்குனி உத்திர திருநாளாக வந்து கொண்டாடப்படுது. முருகனுக்கு வந்து அன்னைக்கு வந்து மன மகிழ்ச்சியோடு அவர் வந்து இருந்தனால திருமண தடை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து திருமண உறவுகளில் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, பிரச்சனையாக இருக்குது, பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி திருமணம் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து பங்குனி உத்திரத்துக்கு வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நம்மளோட வேண்டுதல்களை வந்து செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட என்னென்ன கோரிக்கைகள் நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து வச்சிருக்கோமோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு திருமண பந்தத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை வந்து சுமூகமாக போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து ஒரு சிறப்பான நாளாக சொல்லலாம். ஸோ வந்து நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க வந்து ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து உங்களோ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் நீங்கள் வந்து முருகப்பெருமானோட காலடியில் அதை வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேண்டுதல்களுக்கான பலன்கள் வந்து நூறு சதவிகிதம் வந்து கிடைக்கும். ஸோ வந்து பங்குனி உத்திர திருநாளில் வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு போவீங்க. நிறைய பேர் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் வந்து இதை வந்து முருகனுக்கு ஒரு காணிக்கையாக நீங்கள் வந்து செலுத்தலாம். இப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போகக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு வந்து அன்னைக்கு பங்குனி உத்திர திருநாளில் வந்து பாலாபிஷேகம் செய்கிறது வந்து மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பால் வந்து மறக்காமல் வாங்கிட்டு போங்க. வீட்டில் வந்து நீங்கள் வந்து இருக்கிறீங்க, கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா நீங்களும் வீட்டில் சிலையோ வேலோ வச்சு வழிபாடு பண்ணுறவங்க பாலாபிஷேகம் அன்னைக்கு வந்து செய்யுங்க. உங்களுக்கு வந்து போக முடியாத மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து செய்யாட்டியும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மனசார முருகனை நினச்சிக்கோங்க, வேற ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது. ஸோ வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு வாங்கிட்டு போகக்கூடிய முக்கியமான பொருள் பால், மறக்காமல் வாங்கிட்டு போங்க. உங்களோட வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து பாயாசமும் வச்சு கொடுக்கலாமா. ஸோ வந்து அதனால் முடிஞ்சுது அப்படின்னா பாயாசம் வைத்து நெய்வேத்தியமாக வீட்டில் வச்சு சாமி கும்பிடுங்க. கோவிலில் வந்து பாயாசம் வைக்கிறவங்க வந்து பத்து பேருக்கு தானமாகவும் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பால் வாங்கி முருகனுக்கு வந்து அன்னைக்கு வந்து பாலாபிஷேகத்திற்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சுமூகமான நிலையை வந்து அடையுமா. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கட்டாயமாக முருகப்பெருமானால் உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.